இங்கே நான் வரப்போகிறேன், இந்த திண்ணவேலி பக்கத்தால் வரப்போகிறேன். உனக்கு ஒரு ஒற்றுக்கிழமை உனக்கு யூடியூப் அங்கே நிற்குமா?
நான் இந்த யூடியூப்பில் வீடியோ எடுத்து போகிறேன்னு சொன்னா இருபதாயிரம் ரூபா நான்.
அவன் உழைக்கிற காசு கொஞ்சம் பங்கு எனக்கு தருவணும், அந்த பங்குல உனக்கு தருவேன் நான்.
Hello hello sir, sir good morning sir.
Ah good morning தம்பி, போட்டு வரேன் சரியா?
என்னண்டா?
நான் நடக்கிறத எடுங்க அண்ணா, நான் நடக்கிறேன் அதை எடுங்க.
சரி, அந்த தேவையில்லா வேலையை பார்த்துட்டு அந்த ப பலாலி ரோட்டில் நடந்துருக்கலாம், இந்த இந்த மயிலட்டி ரோட்டில் நடந்து போட்டு என்ன நீங்கள் இருக்க வர்றீங்களா? குறுக்கால போனீங்க.
ஜனாதிபதி நடக்கிறார்களோ அதே மாதிரி நானும் நடக்கிறேன்.
அந்த மனுஷன் சுகர் என்று சொல்லி டாக்டர் சொல்லி ரெண்டு வருஷமா நடக்குது.
ஃபேஸ்புக் பக்கம் ஜனாதிபதி பலாலியால் நடந்தார். சரி, அதுக்கு தனது இரு கால்களால் எளிமையாக நடந்த ஜனாதிபதி. எங்கடையாக்களும் காட் காட்டா விட்டுருக்குறாங்களோ, எங்கே போனாலும் முடிஞ்சா படுபட்டா இதுதான். கொஞ்ச நேரம் தூங்கினாதான் இவ்வளோ பிரச்சனை பிரச்சனையா இருக்கு. ஆனால் அந்த ஆளுக்கு என்னென்ன பிரச்சனையோ தெரியா, சுகர் டயபெட்டிக் ரெண்டா நடக்கத்தானே வேணும். இது சரி வேற, இது நான் டாக்டர்ஸ் மாதிரி சொல்லியிருக்குதானே, இப்படியே நடங்க உடலுக்கு நல்ல முடியும். அதுக்காக போய் போட்டோ உடலெல்லாம் போடுறது என்ன? அவர் மட்டுமே செலிப்ரிட்டி, நானும் செலிப்ரிட்டி தான். எத்தனை லைக் வாங்குறேன்னு டிக்டாக்ல என்னெல்லாம் செய்யறான்னு நானும் நடக்க போகிறேன். இப்போ நானும் நடக்க போகிறேன்னு பார்ப்போம் இன்றைக்கு என்ன நடக்குதுன்னு. உனக்கு ஒரு அடிப்போம், மணிக்கு ஒரு அடிச்சு ஒரு விஷயத்தை சொல்லுவோம், நடக்க போகிற விஷயத்தை. மனே அவன் இங்கே வரையில நிற்க மனே, ஓ இங்கே நான் வரப்போகிறேன், இந்த திண்ணவேலி பக்கத்தால் வரப்போகிறேன். உனக்கு ஒரு ஒற்றுக்கிழமை உனக்கு யூடியூப் அங்கே நிற்குமா? ஓ ஓ அதான் இவர் ஏதோ நடந்திருக்காரு ஜனாதிபதி. நீ எடுக்கலையே வீடியோ? ஆ நீயும் போட்டிருக்கிறீங்க. சரி, இப்போ நானும் வரப்போகிறேன், எல்லா யூடியூப் பஸ்ஸுக்கும் சொல்லு சரியா? ஓமாடா, ஓ வரப்போகிறேன் வரப்போகிறேன், அரை மணி நேரத்தில் வலிக்கிடணும். சரி சரி, ஓகே ஓகே. நானும் நடக்கத்தானே அவனு, ஏன்னா எனக்கு கால் இல்லை, எனக்கு வரேன் போகிறேன்.
One minute, thirty-seven seconds later.
மைதா இங்கே ஓட்டு மைதா அடி இவங்க சோர்ஸ் எங்க?
என்ன அது தோச்சி மேல காய போட்டிருக்கு.
அதான் ஒவ்வொரு நாள் நான் சொல்லேங்க துவைக்காத, இன்றைக்கு மட்டும் தோய். ஏதா
அது இருந்த இருவைக்கு தோச்சி இண்டைக்காச்சும் காய போட்டேன்னு சந்தோஷப்படுங்க.
இதாச்சு இது துண்டு. ஏய் இதாச்சடி துண்டு.
ஆனா அப்பா என்ன சாரம்?
அதை போட்டால் என்னென்ன நோய் வருமோ வச்சுக்கா. சரி ஆபத்து பாவம் இல்லை கட்டுவோம். நம்ம தான் கட்டுறாங்க வச்சுக்காத. சரி கட்டி இருக்கிறாங்க, உயிரோடு இருக்கிறாங்களாப்பா.
Ten seconds later.
போராடி போய் வாங்கிட்டு வர்றேன் தானே போரு. ஓ முதல்ல எங்கே போகிறேன் எது போகிறான்னா அந்த இடம் என்னண்டு விளங்கும். ரப்பர் நடந்து வந்தால் மட்டும் ஆக்கள் ஆக்களாக வருது. நான் நடந்து வந்தால் எனக்கு நானும் செலிபிரிட்டி தான், எனக்கும் ஆக்கள் வருவாங்க.
டேய், ஆ- நீ ஆதி இங்க வா. ஆதி டேய், நீ என்னட்ட கடன் வாங்கினியல்லோ?
ஆராதி
என்னட்ட ஒரு எண்பதினாயிரம் கடன் வாங்கினி ஞாபகம் இருக்கா?
போறேன் திறவன் தானே அடியே இன்னும் ரெண்டு
என்ன மனுஷனா நீ? நான் உனக்கு உதவி செஞ்சா நீ என்ன செய்யணும்? என்ன என்ன சொன்னி என்ன சொன்னி? ஒரு மாசத்துல தருவேன்னு சொன்னியா இல்லையா?
லட்சணம்
இப்ப நேற்று வீட்டை போனா நீ வீட்டுக்குள்ளதான் நின்று நீ எனக்கு தெரியும். என்னடா நீங்கள் உங்களை நான் கடன் தந்தனாலும் நீ கடன் தந்தீங்க என்னட்டியா?
அஞ்சு
நான் ஒவ்வொரு நாளும் வீடு உங்க வீட்டை வாசல் ஏறி மிதிச்சு கொண்டிருக்கிறேன். என்ன நீ நான் இனிமே உன் கதை கேட்க விரும்பல ஆதி.
அது நான் பிஞ்சு சொல்கிறத கேள் லட்சணம் கதைச்சு முடிஞ்சுதா? நான் கேட்கலாமா?
என்ன என்ன சொல்லு?
இனிமேல் ரெண்டு கிழமையால நான் தாண்டி ரெண்டு இங்கே இருக்க போகிறேன்.
ஏ
சரி, எல்லா யூடியூபர்ஸும் எனக்கு கொஞ்சம் காசு வரும். அவங்க அவங்களோட உழைப்பு எல்லாம் எடுத்துருவாங்க. இன்றைக்கு இன்றைக்கு
அது எனக்கு இந்த நீ இந்த புழுகாண்டி கதை கதைக்காத. உனக்கு ஒரு நாளும் புழுகுறதான் வேலை உனக்கு.
ஏ உனக்கு எவ்வளோ தரணும்னு சொல்லு, எவ்வளோ தரணும்?
எனக்கு எவ்வளோ வாங்கினி? எண்பதாயிரம் வாங்கணும்.
எண்பதாயிரம் தானே, நான் தொண்ணூறு தரலாம் வச்சுது.
இங்க வே தொண்ணூறா?
ஆ
ஒரு லட்சத்தோட வட்டி முதலமா தார நீ.
ஒன்று இல்லை சரி, ஒன்று ஒன்று எல்லாம் தருவேண்டி, ஒன்று இருபதாயிரம் எக்ஸ்ட்ரா இருபதாயிரம்.
ரெண்டு நாள்ல வட்டி முதலமா எனக்கு வரணும்.
இன்னும் ஒரு கொஞ்ச நாளையால நான் தான் ட்ரெண்டிங்காக போகிறேன்.
உனக்கு வாங்கின பத்து ரூபாயே கடன் அடைக்கிறதுக்கு உனக்கு ஜுகம் ஜுகமா சொல்லும். என்ன பெருசா பீத்தி கொண்டு தெரியுத?
இன்னும் யூடியூப் பார்க்குறியா நீ? யூடியூப் இண்டையிலேருந்து நான் தான் ட்ரெண்டிங்.
ஆ ஏ
சரியா? போய் பாரு, போய் பாரு, ஃபுல்லாக தெரியும். இந்த இண்டையிலேருந்து நான் ஃபுல்லாக
இல்லை நான் போன இப்போ பார்த்துட்டு தான் பாருங்க. அந்த அளவுக்கு ஒன்றும் தெரியலையே.
நடக்க போகிறேன். ஃபுல்லாக இது ஃபுல்லாக நடக்க போகிறேன். எல்லா யூடியூப் பெற சொல்லியிருக்கிறேன்.
ஓ நீ டியூட்டி பஸ் மாதிரி நடக்க போறியோ?
நடக்கிற இல்லை இப்போ தெரியும் தானே, விடிய கதை வேணாம், விடிய கதையில் வாக்கிங் போக போகிறோம்.
ஏ
நீ இது பார்க்குற நியூஸ் பார்க்குற இல்லையா, பேஸ்புக் பார்க்குற இல்லையா?
ஓ நீ நியூஸை பார்த்துட்டு ஆ
ஆ இனி நான் தான் ட்ரெண்டிங் ஃபுல்லாக நடக்க போகிறேன். பின்னுக்கு வந்து வந்து பாருங்க, போ வீட்டை போய் நில்லு, காசு பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வாட்ஸ்அப்புக்கு அனுப்பி விடு. நான்
என்னண்டு வரும்? இங்கே இங்கே என்னண்டு வரும் காசு உனக்கு? நடந்தா காசு வந்துருமா?
நடந்தால் எல்லா யூடியூபர்ஸுக்கும் நான் தான் சொல்லியிருக்கேன், நான் தான் ட்ரெண்டிங்கு. அவன் உழைக்கிற காசு கொஞ்சம் பங்கு எனக்கு தருவணும், அந்த பங்குல உனக்கு தருவேன். நான் ஒரு டிமாண்ட் தெரியாம விளையாடி கொண்டு நிற்கிறேன். இந்த இனி நான் தான் நடந்தால் இப்படி வேற காசு. போய் பார் ஃபேஸ்புக்கு போ போ சும்மா இருக்கு.
என்ன ஊதாரி? அப்போ நடந்தா சுகர் குறையும், அது குறையும், வருத்தம் குறையும் என்று கேள்விப்பட்டனால் நடந்தா காசு எல்லாமா வரும்.
எனக்கு சொல்லு, எனக்கு கிளாஸ் எடுக்கிறாரு எனக்கு.
Hello hello sir, sir good morning sir.
Ah good morning தம்பி, போட்டு வரேன் சரியா?
என்னண்டா? ஓ இல்லை இல்லை, அது இண்டே இண்டே கொஞ்சம் கஷ்டம் வரையில அதான்.
ஃபோன் வச்சுண்டு
ஆ சரி ஓகே.
இங்கே இந்த ரோட்டாலும் நான் வந்தோம். அது இப்போ இப்போ ஆனால் பேருந்து பேருந்து வருவாங்க உனக்கு. ஓ மணி மணி எங்கே நிற்கிறா நீ? நான் வந்து நிற்கிறேன்டாவா? அந்த ரோட்டெல்லாம் வந்திருக்கேன், வேறு வேறு ஜூட்டு பஸ்ஸுக்குன்னு சொல்லிருக்கா. சரி சரி ஓகேடா, ஓகே ஓகே.
வணக்கம் மக்களை, நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொல்லி இந்த வீதி ஒன்று சரியில்லைன்னு சொல்லி இந்த ஊர் மக்கள் கோல் பண்ணி சொன்னவன் எனக்கு. அவன் இந்த ஊரில் போட்டு ரோட் வந்து எல்லாம் உடஞ்சி போய் கிடக்கு. நீங்கள் பாருங்க, ரோட்டெல்லாம் அப்படி கிடக்கணும் உடஞ்சி எல்லாம் ரோட்டில் கல்லுகள், இதால் வயசு போனாக்கள் கற்பனை பெண்கள் எப்படி திருடுற இந்த ரோட்டால். பக்கத்தில் வயல் இருக்குது, வயலுக்குள்ளே தண்ணி நிற்கிது. ஓகே மக்களே, பார்த்தீங்கன்னு சொல்லி இந்த அண்ணன் ஒரு ஆள் பின்னு நிற்கிறார். நான் அவர்கிட்ட கொடுத்து நான் உங்களுக்கு இந்த வடிவாக காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லி. அண்ணன் இதை பிடிங்க, அப்படி இப்படி எப்படிங்க அப்படி பிடிங்க, இதை எப்படி எப்படிங்க வா ஓ பிடிங்க, நான் உங்களுக்கு சொல்கிறேன் என்ன ரெண்டு பிடிங்க வா.
செலக்ட் பண்ணால் ஆ எதுனா நான் பிடிக்கிறதோ? நான் நான்
ஓ நீங்களா நீங்களா நீட்டாக இருக்கிறீங்களா? வடிவாக இருக்கீங்க, சுமையாக இருக்கா?
ஆ செட் பண்ணி போட்டு என்ன எடுக்க போகிறான் போல இருக்கு. சரி சரி ஆ சரி
ஓகே மக்களே, பார்த்தீங்கன்னா இந்த ரோடு தான் பாருங்க எப்படி கிடக்குன்னு சொல்லி. நடந்து நான் நிற்கவே காலில் கல்லெல்லாம் குத்துது. இங்கே எந்த பெரிய கல்லெல்லாம் கிடக்குன்னு போகிறோம், அடுத்து காட்டுறேன் உங்களுக்கு. இங்கே பாருங்க, இந்த பெரிய கல் கிடந்தா எந்த பெரிய கல்லுண்டு பாருங்க.
அந்த அதுலேயும் இருக்கானோ?
கொஞ்சம் இந்த பெரிய கல் கிடக்கு மக்களே ரோட்டில். எடுத்துட்டீங்களா என்ன?
ஆ
இந்த பெரிய கல் இதில் ரோட்டில் இருந்தால் என்னென்ன மக்கள் தான் போய் வாருது.
ஆ
குறிப்பாக ஒரு குறிப்பு ஒரு பொருத்தமான அதிகாரிகள் ஒரு இதில் இருக்க நீங்கள் பொறுப்புள்ள அதிகாரிகள் நீங்கள் இதை வந்து உரிய நடவடிக்கை எடுங்க உடனே.
சரி சரி ஓகே. இனி இனி எடுக்கலாம் நீங்கள் யோசிக்க தேவையில்லை, இனி எடுக்கலாம்.
அப்படியே வந்து என்ன ஓகே ஓகே ஓகே
ம் அடங்க இப்படியே நடக்கிறேன், வாக்கிங் போகிறேன்.
ஓ போங்க, அதுக்கு என்ன?
இல்லை நான் எல்லா யூடியூபர்ஸையும் பெற சொல்லியிருக்கேன். அதான் நானே நீங்கள் வந்திருக்கிறீங்களா மாட்டேன். நான் இதான் நடக்க போகிறேன். இதுலேருந்து ஃபுல்லாக அன்றைக்கு கண்ணாடி ரோடு திண்ணவெளியெல்லாம் ஃபுல்லாக நடக்க போகிறேன்.
என்ன நீங்கள் ஒரு மாதிரி காய்ச்சி சொன்னீங்க, விளங்க இல்லை நீங்கள் சொல்கிறது. எனக்கு எனக்கு சொன்னவே என்ன, ரோட் பிரச்சனை வந்து வீடியோ எடுத்து போட்டுருங்க. அதான் வந்து நான்.
ஐயோ இல்லை என்ன நான் நடக்கிறத எடுங்க அண்ணா, நான் நடக்கிறேன் அதை எடுங்க
அடே உனக்கு என்னடா பிரச்சனை? நான் வந்து இல்லை வீடியோ எடுக்க வந்தேன், வீடியோ எடுக்க வந்தேன். உனக்கு என்ன? நீ நடக்கிறதா நட, இல்லை படுக்கிறேன்டா பாடு. உனக்கு என்ன பிரச்சனை உனக்கு?
அண்ணா.
ஆ என்ன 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 அண்ணன்?
நானே ஃபேஸ்புக்கில் போட்டு தரேன் நடக்க போகிறேன்
ஓ ம மக்களை இங்கே பாருங்க, இவர் வந்து இவர் வந்து என்ன டிஸ்டர்ப் பண்ணி நிற்கிறார். இவர் வந்து இது
அண்ணா. டிஸ்டர்ப் இல்லையண்ணா, நான் நடக்கிறத எடுத்து போடுங்க அண்ணா.
நான் வந்து வீடியோ இந்த ரோட்டு பிரச்சனை சொல்லி எடுக்க வந்த மக்களே, இவர் என்ன எடுக்க வர்றாரு? இடையூறு பிரச்சனை ஒன்று இருக்காரு எனக்கு.
அண்ணா இடையூறு இடையூறு எல்லாம் விளைவிக்கல. ஜனாதிபதி நடக்கிறாரല്ലോ அதே மாதிரி நானும் நடக்கிறேன். எடுங்க அண்ணா, வீடியோ எடுத்து போடுங்க. இல்லை பத்து பேருக்கு சொன்னாலும்
விடங்க என்ன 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 சொன்னீங்க? ஓ மக்களை பிறகுமார் என்ன சொன்னீங்க அண்ணே? இங்கே இங்கே பார்த்து சொல்லுங்க ஒருக்கா.
இந்த இவர் இவர் ஜனாதிபதி நடந்தார் தானே, அதை மட்டும் போடுறீங்க.
ஓ
அப்போ நானும் செலிப்ரிட்டி தான். எனக்கு நிறைய டிக்டாக்ல நிறைய லைக் வாரது வாரது எல்லா யூடியூபர்ஸையும் பிரச்சனை விடியலேருந்து வாரம் வாரம் ஒரு தரம் பெறாங்க இல்லையா? நான் நினச்சேன் நீங்கள் எடுப்பீங்க அண்ணா. இன்னைக்கு எடுங்க எடுத்து போடுங்க.
நான் எந்த யூடியூப்பில் வீடியோ எடுத்து போகிறேன்னு சொல்லி சொன்னா இருபதாயிரம் ரூபா நான்.
ஆ இருபதாயிரமா?
இருபதாயிரம் ரூபா ஆல்ரெடி ஒரு இதுக்கு
ஆனால் இதை நம்பித்தானே அவளுக்கு கடனில் கொஞ்சம் நிறைய இருக்கு அண்ணா.
அதுவும் கூட பிரச்சனை என்ன, இருபதாயிரம் ரூபா வந்தீங்கன்னு சொன்னா நான் எடுத்து போட்டுருவேன்.
அப்போ அவரும் ஜனாதிபதி காசு கொடுத்தோம்.
அதான் வேறு, அது என்ன தெரியும் அந்த கதைகள்
ஆனால் அப்படி அது இவர் செய்யுங்க. நான் ஒரு ஒரு ஊக்கி வச்சு விடுங்க.
இல்லை.
நானும் நடக்கிறேன்னு.
ஆனால் நீங்கள் போங்க, நீங்கள் நடங்க, நீங்கள் நடங்க.
ஆ நான் ஆனால் நட
ஓகே மக்களே, நீங்கள் அந்த குதி குது குறித்து இந்த இந்த வீடியோக்கள் எடுத்து ஷேர் பண்ணுங்க. அப்போ தான் நிறைய பேருக்கு இந்த வீடியோ போகும், இந்த மக்களுக்கு வந்து பயன் கிடைக்கும். உடனடியாக இதை ஷேர் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. இது இது குறித்தா அதிகாரிகளுக்கு இந்த வீடியோ உடனடியாக போகணும் மக்களே.
ஆனால் பின்னேரம் ஆச்சு அண்ணா, பின்னேரம் ஆச்சு அண்ணா. ஒரு பத்து பேர்கிட்ட சொன்னாலும் ஒரு தரம் பேரே இல்லையா என்ன?
அண்ணா உங்களுக்கு என்ன பிரச்சனை என்ன? நான் வீடியோ எடுக்க வந்தேன், என்ன வீடியோ எடுத்துட்டேன், நீங்கள் நடக்குங்க உங்களோட பாட்டில்.
இப்போ நான் ட்ரெண்டிங் ஆகணும். நீங்கள் இண்டே இண்டே போடுங்கோ, இன்றைக்கு நான் நடக்கிறேன் ரெண்டு போட்டு போடுங்கோ.
ஓ நீங்கள் நடக்குங்க அண்ணா. அதுக்கே நாக்கள் ரோட்டில் நாக்கள் இருக்கிற ரோட்டில் நடக்குங்க.
ஆக்களுக்கு இன்றைக்கு பழமையாக நிற்கிறேன். இன்றைக்கு பார்த்து கோயாருக்கு உண்டே காணும் இல்லையா என்ன?
ஓ
நீங்கள் நின்றீங்கன்னா நீங்கள் அதை போடுங்க அண்ணா, போடு.
இருந்தாலும் தேவையில்லை இல்லை. வந்தால் வந்து உங்கள் உங்கள் இதில் ரெண்டுதான், எங்கே விஆர்ஐயில் ரெண்டுதான், அந்த ரெண்டது அதுக்குள்ளே நீ சுற்றி நடக்கிறத விட்டுட்டு தேவையில்லை உந்த ரோட்டில் நடந்து பார்.
ஆ ஆ ஆ ஆ
இந்த மாதிரி குறுக்கால போனதில் என்ன படுத்துகிற பாடு.
கடைசியாக கேட்குறேன், போடுவீரா இல்லையா இந்த வீடியோ?
ஐயோ போட மாட்டேன். அந்த ஆளுக்கு ஏதாவது வருத்தங்கள் இருக்கலாம், இல்லாட்டி ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கானே அந்த ஆள் நடக்குது. சரி, அந்த ஆள் தேவையில்லா வேலையை பார்த்துட்டு அந்த ப பலாலி ரோட்டில் நடந்துருக்கலாம், இந்த இந்த மயிலட்டி ரோட்டில் நடந்து போட்டு என்ன நீங்கள் இருக்க வர்றீங்களா? குறுக்கால போனீங்கள் பத்தாத்துக்கு வாங்கள், இங்கே வா இங்கே வா. உங்க ஜூட்டி பஸ் மாதிரி இருக்கிறாங்களோ அவங்கள் வேற அஞ்சாறு தம்னையில போட்டு நாசமாக்கி இன்ன மாதிரி குறுக்கால போனது போ போங்க போங்க போ போ நட போ துளைஞ்சு போ ஆ போ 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 போ.
ஆ நீ இல்லை நீ இல்லாட்டி என்னன்னா அங்கே இன்னும் இன்னொரு யூடியூபர் எடுப்போம். ஏதோ உன்னோட்ட மட்டும் தான் யூடியூப் இருக்குது.
இசுக்கோத்து கூட்டங்கள் வந்து நின்று அந்த ஆள் நடந்து போட்டுதான், அந்த ஆள் அங்கே ஏதோ நடக்குதாம், சும்மா நடக்குதாமண்டு தம்னையில போட்டு பைத்தியங்கள் மாதிரி என்ன இருக்க விடாம.
போனால் போனால் தனியாக
Many hours later.
இவ்வளோ நிற்கிறேன் சைலண்டாக
ஏய் உன்னதான்
ஆ சொல்லு.
எத்தனை மணி?
இந்த டிக்டாக் செய்ய நேரம் பார்க்குறேன் இல்லை, இப்போ வேற போய்
உன்னட்ட கேட்டா கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லு.
ஆறு மணி ஆகுது.
என்ன சொல்லிட்டு வீட்டை விட்டு வெளியே பண்ணி நீ?
நான் உனக்கு என்ன சொல்லி போட்டு போனான் சொ சொன்னான் தானே, இப்போ வாக்கிங் போகிறேன்னு இப்போ லேட் ஆகுமென்ட்டு சொன்னான் தானே. என்ன சொல்லி?
காலையில டீ போடுறதுக்கு பால் வாங்க போறேன்னு போன நீ. காலையில எத்தனை மணிக்கு? ஆறு மணிக்கு.
ஓ
இப்ப எத்தனை மணி?
ஆறு மணி.
பின்னேரம் ஆறு மணி.
ம்
துரை போய் ஊர் மேய்ஞ்சிட்டு வர்ற வரைக்கும் நான் காலையில டீ போட்டு குடிக்காம
ஊர் மேலே வாக்கிங் போனான். வாக்கிங் அவர் போகிறார், அதே மாதிரி நானும் போய் பிரபல்யம் ஆகலாம்னு பார்த்து வீட்டை எவ்வளோ செலவுகள் இருக்குது, கடன் இருக்குது. அவள் விசாரி வர காசு வேறு, இவள் வேற கத்தி போட்டு போறா லட்சணா.
வாக்கிங் பண்ண காசு வந்துருமாடா?
நாங்கள் வாங்கின கடனுக்கு அவளுக்கு காசு கொடுக்கணும் மாதிரி.
நீ கார்டன் வாங்கினா அவளுக்கு தானே காசு கொடுக்கணும்.
என்ன உனக்கு என்ன பிரச்சனை சொல்லு, என்ன செய்யணும்?
நீ ஆறு மணிக்கு தோற ஊர் மேய்ஞ்சிட்டு வர வரைக்கும் நான் டீ குடிக்காம உட்காந்துருக்கணுமா?
ஊர் மேல வாக்கிங் போனா வாக்கிங் வாக்கிங் போனா காசு வரும்.
வாக்கிங் போனா என்னடா பிரயோசனம்? இங்க தண்டத்துக்கு வீட்டுல உட்கார்ந்து இருக்கிறது ஏதோ யாரோ நடந்தாங்கன்னு இவர் நடக்க போயிட்டே.
என்ன பிரச்சனை நான் சொல்லு.
அவர் வேட்டி எடுத்து நீ என்னதை கட்டி நீ அவர் சோற்றை போட்டு கொண்டு போட்டார்.
அப்புறம் எங்க போட்டாரு? சோர்ஸை போட்டு போட்டாரோ?
டேய், அந்த மனுஷன் சுகர் என்று சொல்லி டாக்டர் சொல்லி ரெண்டு வருஷமா நடக்குது. நீ பெரிய புதுனங்காட்டி கொண்டு இன்னைக்கு வீடியோ பார்த்துட்டு இன்றைக்கு நடந்துட்டு நீ கதை சொல்றியா வந்து நின்று?
இப்போ என்ன எந்த சோர்ஸை போட்டு போறார்? அதான்
நீ அவர வேட்டியா என்ன அவர் என்னத்தை போட்டுட்டு போவே?
திருப்ப கட்டுற போடுற இல்லையா? இப்போ உனக்கு என்ன பிரச்சனை? இங்கே வீட்டுக்கு ரெண்டு ஏற்கனவே சரம் பார்த்து பிடிச்சோன்னு நிற்கிது. எனக்கு உனக்கும் நிறைய பிரச்சனை உண்டு. உள்ளுக்கு வா, காய்ச்சி முடிப்பேன். பா வா சொல்கிறேன் வா.
அது சரி, இவ்வளவு கத்திரியே வாங்க போன பாலங்க.
ஒன்றும் இல்லை, போட்டு விடுறேன் வருவாங்க. வா
ஓ, இவங்கட அம்மா தூக்கிட்டு வருவா பாலங்க பின்னால.
வா. மைத்து
கொல்லுவேன் அவன் நாட்டிப்பேன்.
மைதா என்ன சாத் என்னண்டு லட்சணா அஞ்சு மணி சரியா? இங்க பாரு, ஆறு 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 இங்க பாரு, பொடிக்காட்டை வர சொல்லி இவன் வந்து நிற்கிறேன். போடா போ போ ம் போ. வீட்டு கிழமைக்கு நான் தான் நியூஸ். அதுக்கே பிடிக்கல சனியன். ஆ குட் மார்னிங்.
மூதேவி போயிட்டு வரேன் சொல்லடா.
ஆ சரி சரி சரி.
ஓ இப்ப என்ன வேற ஆரண்டு கேக்குறியோ நீ?
என்ன சொல்லு லட்சணா, என்ன என்ன எடுக்கிறீங்க?
எடுக்கிறியோ? ஓ நீ யூடியூபர்ஸ் மாதிரி நடக்க வலிக்க போற. ஆனா உனக்கு மண்டையில அறிவு இருக்கா? மார்னிங் நடந்தா உனக்கு என்ன நீ செலிபிரிட்டி ஆயிருவியோ?
என்ன அப்ப நானே சொல்லாம நீங்க எல்லாம் சொல்லிட்டீங்கன்னா இப்ப என்ன யாருக்கு தெரியும்? என்ன காய்ச்சல் சும்மா.
சரி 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 ஓகே.
இப்ப எத்தனை மணி?
ஆறு மணி ஆயிரம் வேற பிரேம்.